பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
ரோட் ஷோ முடிந்த கையோடு தமிழிசை சொன்ன சீக்ரெட், தலையில் கைவைத்த திமுக. பாரத பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக நேற்று தமிழகம் வந்திருந்தார். அவர் சென்னையில் நேற்று இரவு ரோட் ஷோவில் பங்கேற்று மக்களை சந்தித்து தாமரை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தார். தொடர்ந்து தென் சென்னையில் போட்டியிடும் தமிழிசை செய்தியாளர்களை சந்தித்து திமுகவினருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர் அரசியல் கட்சித் தலைவர்கள். திமுக, அதிமுக, பாஜக என்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடும் தலைவர்கள் மத்தியில் பாஜக இந்த முறை வெற்றி பெற்று தமிழகத்தில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு எம்பிக்கள் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருகை தந்து சென்னையில் ரோட் ஷோவில் பங்கேற்றார். ரோட் ஷோவின் போது பிரதமர் அருகில் பாஜக மாநில தலைவர் Annamalai, தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் மற்றும் வடசென்னை வேட்பாளர் பால் கனகராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். டி நகர் முதல் பனகல் பூங்காவிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரை வாகன பேரணி நடைபெற்றது. இதில் மக்கள் பாரத பிரதமர் மோடிக்கு திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி ஆதரவு கொடுத்து வரவேற்றனர். இந்த சூழ்நிலையில் தென் சென்னையில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நடந்து முடிந்த ரோட் ஷோவானது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நாங்கள் மிகுந்த உற்சாகமாக இருக்கிறோம். பாரத பிரதமர் வரவு என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். முதலமைச்சர் ஸ்டாலின் என்னதான் விமர்சனம் செய்தாலும் பாரத பிரதமர் மோடியின் வருகை என்பது தமிழகத்திற்கு வர வர அவர்களுக்கு பதற்றத்தை கொடுக்கிறது என கூறினார். பிரதமர் மோடி ரோட் ஷோவில் பங்கேற்றபோது ஸ்டாலின் மதுரையில் திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரம் செய்து வந்தார். தேர்தல் நேரத்தில் பிரதமர் மோடியின் வருகை என்பது மக்களின் கவனத்தை பெற்றிருக்கிறது. மேலும் தென் சென்னையில் திமுக வேட்பாளர் மற்றும் பாஜக வேட்பாளர்களிடையேதான் போட்டி என்று கூறி வரும் இந்த சூழ்நிலையில் பிரதமர் சென்னைக்கு வந்தது மேலும் பாஜக வேட்பாளருக்கு கூடுதல் வாக்குகளை பெற்றுத்தரும் என கூறப்படுகிறது. பொதுமக்களும் பிரதமர் மோடியை பார்த்ததில் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்தனர். இன்று வேலூர் கோட்டை மைதானத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, தர்மபுரி, சிதம்பரம் உள்ளிட்ட ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பரப்புரையை தொடங்கினார். இன்று மாலையே கொங்கு பகுதிக்கு செல்லும் பிரதமர் மோடி அங்கும் பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். நான்கு நாள் பயணத்தில் தமிழக அரசியலில் களம் மாறும் என தெரிகிறது. இதனால் திமுக நாற்பது தொகுதி என்பதை கூற மறுத்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.